இன்னொரு லாக்டவுன் மங்கி பாக்ஸால வருமா? மங்கி பாக்ஸ்க்கும் கோவிட்க்கும் என்ன வித்தியாசம்? மங்கி பாக்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா? மங்கி பாக்ஸ்க்கு தடுப்பூசி இருக்கா? இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல் கேள்வி, லாக்டவுன் வருமா வராதா? என்னை பொறுத்த வரைக்கும் லாக்டவுன் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. முக்கியமான டெக்னிக்கல் ரீசன் பார்த்தீங்கன்னா அதோட செகண்டரி அட்டாக் ரேட். mpox வைரஸோட செகண்டரி அட்டாக் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ பர்சன்ட். அது என்ன செகண்டரி அட்டாக் ரேட்னா, ஒருத்தருக்கு இன்ஃபெக்ஷன் வந்து அவரோட தொடர்பில் உள்ள ஒரு நூறு பேர் எடுத்துக்கிட்டா எத்தனை பேருக்கு வர்ற வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்ட். இது வரைக்கும் உள்ள டேட்டா படி மூணு பேருக்கு தான் வரும். ஆனால் கோவிடுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்ட். அதனால எம்பாக்ஸில் ஒரு அபரிமிதமான இன்ஃபெக்ஷன் வந்து எக்ஸ்ப்ளோசிவாக வந்து பரவறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ரொம்ப அபரிமிதமாக பரவனா மட்டும்தான் லாக்டவுன் பற்றி யோசிப்பாங்க. ரெண்டாவது, லாக்டவுன் வராமல் இருக்கிறது மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, பர்சனலாக நான் நம்புறது, கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு லாக்டவுன்னா எவ்வளோக்கு எவ்வளோ எக்கனாமிக் லாஸ் இருக்குன்னு நமக்கு தெரியும். அதனால கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. பப்ளிக் ஹெல்த் மெஷர்ஸ், அதாவது ஹெல்த் எஜுகேஷனு, பர்சனல் ஹைஜீனு, அப்புறம் இன்ஃபெக்ட் ஆன பர்சன் ஐசோலேட் பண்ணுறது, அவங்களோட கான்டாக்ட்ஸ்லாம் ட்ரேஸ் பண்ணி அவங்கள குவாரண்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி மெஷர்ஸ் எடுத்து தான் இதை கண்ட்ரோல் பண்ணுவாங்களே தவிர லாக்டவுனுக்கு போக மாட்டாங்க. ஒருவேளை அந்த வைரஸ் வந்து மியூட்டேட் ஆகிட்டு தன்னை மாற்றிக்கிட்டு வேகமாக பரவுற மாதிரி வைரஸாக மாறுனுச்சு அப்படின்னா இப்போ வேணால் வந்து லாக்டவுன் நடக்க ஓரளவு வாய்ப்பு உண்டு. அதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா இந்த mpox virus, monkey pox virus வந்து ஒரு டிஎன்ஏ வைரஸ். டிஎன்ஏ வைரஸ்னாலே கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கும். இந்த மியூட்டேஷன் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நடக்காது. அதுவும் பெரிய அளவு மியூட்டேஷன் வந்து அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. இதுவே நம்ம கோவிடாக இருக்கட்டும், இல்லை பன்றி காய்ச்சலாக இருக்கட்டும், இந்த வைரஸ்லாம் ஆர்என்ஏ வைரஸ் சொல்லுவாங்க. அதில் வந்து சிங்கிள் ஸ்ட்ராண்ட் ஆர்என்ஏ தான் இருக்காது நியூக்ளியஸில். அதில் வந்து மியூட்டேஷன் ரொம்ப வேகமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதில் வந்து ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு வேரியன்ட் டெல்டா, ஓமைக்ரான் மாறிக்கிட்டே இருந்துச்சு. இது வரைக்கும் mpox எத்தனை நாடுகளுக்கு பரவி இருக்கு, எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க? ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு அவுட் பிரேக் வந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு கண்ட்ரீஸில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்க. இந்தியாவில் கூட ஒரு முப்பது கேஸ் வந்துச்சு. அதில் வந்து வைரஸ் டைப் வந்து கிளாட் டூ டைப் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இறந்து போனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி பத்து பேர். அதாவது ஒரு லட்சம் கேசஸ்க்கு ஒரு இரநூத்தி பத்து பேர். ஆனால் இப்போ வந்துக்கிற அவுட் பிரேக் வந்து கிளாட் ஒன் டைப் வைரஸ். அது அதை விட கொஞ்சம் ரிலேட்டிவ்லி ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவுது, கொஞ்சம் டெத் ரேட் அதிகம். இது வரைக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் கேஸ் இறந்து போனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி பத்து பேர். அதாவது பதினாறாயிரத்துக்கு ஐநூற்றி பத்து. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு இரநூத்தெட்டு பேர். ஸோ அதனால் இதில் வந்து டெத் ரேட் கொஞ்சம் அதிகம். இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் ரீஜனை விட்டு வெளியில் ஒரு நாலு நாடுக்கு பரவி இருக்குது. ஸ்வீடனு, பிலிப்பைன்ஸு, தாய்லாந்து, பாகிஸ்தான். அதனால தான் இதை ஒரு பப்ளிக் ஹெல்த் எமர்ஜென்சியாக அறிவிச்சிருக்காங்க. நம்ம ஊருக்கும் வரும். அதனால் எல்லாருமே பேக் டு ஃபார்ம் போக வேண்டியிருக்கும். மாஸ்க்கு, சானிடைசரு, சோஷியல் டிஸ்டன்சிங் இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். தயாராக இருங்க. இந்த இல்லுமினாட்டிகள் அந்த கார்பரேட் கம்பெனிங்கெலாம் சேர்ந்து அந்த வைரஸை உருவாக்கியிருக்காங்களா? இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான வைரஸ் இருக்குது. அதில் டேஞ்சரஸான வைரஸும் நிறைய இருக்குது. அதிகமாக மனிதர்களுக்கு வர்ற எல்லா வைரஸுக்கும் நம்ம ஒரு தடுப்பூசி போட்டு கண்ட்ரோலில் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு சில வைரஸ் தவிர. மற்ற டேஞ்சரஸ் வைரஸ்லாம் பார்த்தீங்கன்னா அனிமலுக்கு நடுவில், காட்டுக்குள்ளே அது போட்டு அனிமலுக்கு நடுவில் வியாதி உண்டு பண்ணிட்டு அப்படியே இருந்துட்டு இருக்கும். எப்போ வந்து ஹியூமன் அனிமல் கான்டாக்ட் அதிகமாகுதோ இப்போ தப்பித்தவரை இந்த அனிமல்கிட்ட இருந்து நம்மளுக்கு உடம்புக்குள்ளே வந்துடுது.
அது உடம்புக்குள்ள வந்ததுக்கப்புறம் நம்ம உடம்புக்கு தகுந்தாப்புல அது தன்னை மாற்றிக்கிட்டு நம்மளுக்கு வியாதி உண்டு பண்ணி மற்ற மனிதர்களுக்கு பரவி அப்புறம் அது அப்படியே பெருசாக பரவ ஆரம்பிக்குது. இதுதான் இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம். இது எப்போதுமே நடக்கும். இதுல நம்ம வெளியே வரவே முடியாது. புதுசு புதுசாக வைரஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். உயிரினங்கள் இருக்கிற வரைக்கும் நிறைய புதுசு புதுசாக வைரஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். கார்பரேட் உருவாக்கணும்னு அவசியம் கிடையாது, இலுமினாட்டி உருவாக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பாக்ஸ் ஃபேமிலி ஆஃப் வைரஸ்ல வந்து எக்கச்சக்கமான வைரஸ் இருக்குது நம்ம கண்டுபிடிச்ச வரைக்குமே. அதுல ஒன்று தான் இந்த மங்கி பாக்ஸ் வைரஸ். ரோடன்ஸ்க்கு எலி, அணில் கூட வந்து அம்மா வர்ற மாதிரி வைரஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு வகையை சேர்ந்த வைரஸ் தான் இதுவும். நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லாம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த வைரஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஒரு லேபில் மங்கி, அதாவது குரங்குகள்கிட்ட வந்து இந்த வைரஸ் வந்து பார்க்குறாங்க. குரங்குகளுக்கு கொப்பளம் வந்திருக்கு அம்மை மாதிரி. அதுக்கப்புறம் அது என்னென்னு பார்க்குறப்ப தான் இது மங்கி பாக்ஸ் வைரஸ் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் நைன்டீன் செவன்டீஸில் ஆஃப்ரிக்காஸில் ஹியூமனில் வந்து இதே வைரஸ் வந்து அஃபெக்ட் ஆகி கொப்பளம் மாதிரி வரதெல்லாம் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அவுட் பிரேக் வந்துக்கிட்டே இருக்குது இது வரைக்கும். இது புது வைரஸ்லாம் கிடையாது, ஏற்கனவே இருக்கிற வைரஸ் தான். வைரஸோட ப்ராப்பர்ட்டியே உங்களுக்கு தெரியும். அது ஒவ்வொரு அனிமலுக்கும் போகிறப்ப தன்னை மாற்றிக்கிட்டு அந்த அனிமலை வியாதியை உண்டு பண்ணுற அளவுக்கு அது வந்து தன்னை மாற்றிக்கும். அதே மாதிரி வந்த ஒரு வைரஸ் தான் இது. சரி, மங்கி பாக்ஸ் வைரஸ் எப்படி பரவுது? எல்லா வைரஸும் போல இதுவும் மூச்சு காற்று வழியாக பரவுது. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்களோட கொப்பளங்களை நீர்ல இருந்து பரவுது. அந்த நீரோ உமி நீரோ அவங்களோட வியர்வையோ எங்காவது பட்டுருந்துச்சுன்னா அதில் நீங்கள் தொட்டிங்கன்னா அது வழியாகவும் உங்கள் உடம்புக்கு வந்துடும். அவங்களோட துணியை நீங்கள் க்ளோஸ் கான்டாக்ட்ல இருந்தாலும் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக செக்ஷுவல் கான்டாக்ட் வழியாகவும் இது பரவுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமாக மாசமாக இருக்கிறவங்களுக்கு இந்த தொற்று வந்துச்சுன்னா வயிற்றில் உள்ள குழந்தைக்கும் இது போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிப்பா, பயமுறுத்தாத, ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருந்தால் சொல்லு அப்படின்னு கேட்கறது தெரியுது. ஃபார்ச்சுனேட்லி ட்ரீட்மெண்ட் கிடையாது. இது வரைக்கும் ஒரு ப்ரூவன் எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட் இல்லை. ஏற்கனவே ஸ்மால் பாக்ஸ்க்காக கண்டுபிடிச்ச மருந்தெல்லாம் இதுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ட்ரையல்ஸ் போயிட்டு தான் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ரிப்போர்ட் எதுவும் வரல. இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்களை ஐசோலேட் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்ல நியூட்ரிஷனு, நல்ல உடம்புல நீர்ச்சத்தெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு டெம்பரேச்சர் மெயின்டெனன்ஸு, ஊண்டை ப்ராப்பராக கேர் கொடுத்து அப்படியே வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும். வேறு ஆப்ஷனே கிடையாது.
சார், மங்கி பாக்ஸ்க்கு எப்போ சார் தடுப்பூசி போட போறாங்க?
இது வரைக்கும் எந்த தடுப்பூசியும் கண்டுபிடிக்கல. கோவிலில் எல்லாரும் சேர்ந்து அடிச்சு அடியில் எனக்கு தெரிஞ்சு அவங்க எப்படி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இந்த தடுப்பூசி கொண்டு வர மாட்டாங்க. எப்படி தான் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் தடுப்பூசி வரும். அதுக்குள்ளே எப்படி இந்த அவுட் பிரேக் முடிஞ்சு போயிடும். ஆனால் என்ன, ஸ்மால் பாக்ஸ் வேக்சினை வந்து திருப்பி வேணால் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அது எந்த அளவு எஃபெக்டிவாக இருக்குங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க் தான். பார்க்கலாம்.